அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலி என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு இடத்தை ஒருத்தர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் பல நபர்கள் வந்து ஒரு புகார் மனு அளிப்பீங்க. அது சம்பந்தமாக அந்த புகார் மனுவை யாருக்கு அளிக்கணும், அதை எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை அரசாணை நிலை எண் ஐநூத்தி நாற்பது நாள் நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று ஒரு ஆகச்சிறந்த ஒரு அரசாணையை நிறைவேற்றியிருக்கு. ஐநூத்தி நாற்பது என்ற அரசாணை. இந்த அரசாணை நிறைவேற்றுவதற்கு ஒருத்தர் காரணமா இருந்திருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த மு முருகப்பா கவுண்டர் என்பவர். இவர் அந்த நிலப்பிரச்சனையில பாதிக்கப்படுறாரு. இவர் மனுவை சரியாக விசாரணை செய்யல, இவர் தரப்பு வாதத்தை கேட்கல. உடனே இவர் என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாரு. அந்த நம்பர் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு எழுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆஃப் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் சத்யநாராயணன் அவர்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு அன்று ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட நபர்கள் இல்ல புகார் அளிக்கக்கூடிய நக நபர்கள் யாருக்கு புகார் அளிக்கணும், அந்த புகார் அளிக்கப்பட்ட நாளிலிருந்து எவ்வளவு நாட்களுக்குள் விசாரணையை மேற்கொள்ளணும், அவங்களுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வகுக்கணும்னு சொல்றாரு. அப்ப அந்த தீர்ப்பின் அடிப்படையில கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும், நீங்க இந்த வழிகாட்டு நெறிமுறையை கட்டாயம் பின்பற்றுங்கன்னு சொல்லி. அப்ப அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொது நடைமுறை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, ஒரு பொதுவான ஒரு நடைமுறை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, தாலுகா அலுவலகத்தில் நீங்க மனு கொடுப்பதை எப்படி விசாரணை செய்யணும், உங்க விசாரணை நடைபெறலைன்னா கோர்ட் அளவில் நீங்க எப்படி மனு கொடுக்கணும், அதுக்கு யார் யார் விசாரணை செய்யணும், அங்கேயும் நட உங்களுக்கு வந்து திருப்திகரமாக இல்ல விசாரணை இல்ல உங்க விசாரணை நடத்தப்படல அப்படின்னா நீங்க மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய குழுவிட்ட எப்படி நீங்க மனு கொடுக்கணும், மேல்முறையீடு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான வழிகாட்டுதல்களை அந்த சுற்றறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் அரசாணை நிலையம் ஐநூத்தி நாற்பது இயற்றப்பட்டிருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பொதுவான நடைமுறைகள் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு அரசு இடத்தை ஒரு நபர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு அதிகாரம் படைத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் கீழ் சம்பந்தப்பட்ட நபருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், அறிவிப்பு கொடுக்கணும். நீங்க இது மாதிரி அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்க உங்களை ஏன் நாங்க வெளியேற்றக்கூடாது, அப்படி வெளியேற்றக்கூடாதுன்னா அது எதுக்காக வெளியேற்றக்கூடாது என்பதை விளக்கத்தை நீங்க எங்களை நேர்லயோ இல்ல தபால் மூலமாவோ நீங்க தெரிவிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அவருக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு திரும்ப ரெண்டாவது என்ன சொல்றாங்க, ஒரு அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது.
அப்படி செய்யப்பட்ட அரசு இடத்தை மீட்பதற்காக மாவட்ட ஆட்சியருக்கு இல்ல வட்டாட்சியருக்கு இல்ல துணை ஆட்சியருக்கு துணை வட்டாட்சியர் இல்ல மாநில அளவில் யாராச்சும் நியமனம் செய்யப்பட்ட அலுவலராக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் அந்த ஆக்கிரமிப்பு செஞ்ச நபருக்கு தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறின் கீழ் ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு வருவாய் வசூல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு பிரிவு இருபத்தஞ்சின் கீழ் உடனடியாக நீங்க ஆக்கிரமிப்பை அகற்றலாம் சொல்லுது இந்த சுற்று இந்த அரசாணையில. அந்த தமிழ்நாடு வருவாய் வசூல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு பிரிவு இருபத்தஞ்சின் கீழ் உடனடியாக ஆக்கிரமிப்பை அகற்றலாம் நோட்டீஸ் கொடுத்துட்டுன்னு சொல்லுது. அதுக்கு அடுத்து பாருங்க, தாலுகா அளவில் நீங்க மனு தாக்கல் செய்யறீங்க ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு அப்படின்னா அந்த மனுவை தாசில்தார் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல்கள் சொல்லியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் பொது நடைமுறை. அப்புறம் தாலுகா அளவில் இருக்கக்கூடிய ஆஹ் தாசில்தார் எப்படி அந்த மனுவை விசாரணை செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு அப்படின்னா யாராச்சும் வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க பொதுநல நோக்கத்தோடு, இல்ல ஒரு சமூக ஆர்வலர் மனு கொடுக்குறாங்கன்னா அந்த மனுவை நீங்க நேரடியாகவே பெற்றுக்கொள்ளலாம், இல்ல பதிவஞ்சல் மூலம் தாசில்தார் பெற்றுக்கொள்ளலாம். அனுப்பக்கூடிய நபரும் நேரடியாக தாசில்தார்ட்ட போய் கொடுக்கலாம் தாலுகா அளவில, இல்ல பதிவஞ்சல் மூலம் அனுப்பலாம். சரி, இந்த மனுவை பெற்றுக்கொண்ட தாசில்தார் என்ன பண்ணணும் அப்படின்னா உடனேயே சொல்லப்பட்ட இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அங்க இருக்க துணை ஆட்சி வட்டாட்சியர் உதவியுடன் போய் கள ஆய்வு செய்யணும். போய் சம்பந்தப்பட்ட இடத்தை பார்வையிடணும். அப்படி பார்வையிட்டதுல உண்மையாவே அவங்க சொன்ன இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஆக்கிரமிப்பு செஞ்ச நபருக்கு தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் கீழ் ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த சோகாஸ் நோட்டீஸ் நீங்க கொடுத்துட்டு அவர்கிட்ட விளக்கத்தை கேட்டுட்டு நீங்க ஆக்கிரமிப்பை அகற்றணும். சரி, இப்படி நடக்கக்கூடிய நடைமுறைகள் இதுல என்ன சொல்றாங்க மெயின் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட மனுதாரரையும் அந்த பாதிக்கப்பட்ட நபரையும் அவர் தரப்பு வாதத்தை நீங்க கேட்கணும். அவரை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வாதம் உங்க தரப்பு நியாயம் இருக்கா இல்ல கோரிக்கைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு கேட்கணும்னு சொல்றாங்க. இது என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. குற்றவாளியாக இருந்தாலும் அவர் தரப்பு நியாயத்தை கேட்பதற்கு வாதத்தை கேட்பதற்கு வாய்ப்பளிக்கணும்னு சொல்லுது. அதன் அடிப்படையில மனுதாரரையும் எதிர் மனுதாரரையும் கூப்பிட்டு நீங்க விசாரணை செஞ்சு அவர் தரப்பு வாதத்தை கேட்கணும்னு சொல்லுது. இந்த கால அளவு எவ்வளவு நாட்களுக்குள்ள நடக்கணும் அப்படின்னா அறுபது தினங்களுக்குள் நீங்க முடிச்சிருக்கணும். இந்த தாசில்தாரு இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய மனுவை நீங்க அறுபது தினங்களுக்குள் விசாரணை செஞ்சு முடிச்சிருக்கணும். முடிச்சிட்டு அந்த மனுதாரருக்கு தெளிவான எழுத்துப்பூர்வமான ஒரு பதிலை நீங்க கொடுக்கணும்னு சொல்லுது. நல்லா நேற்று கேட்டுக்கோங்க, சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக புகார் மனு கொடுக்குறீங்க. தெளிவா சொல்லியிருக்கு, அறுபது நாட்களுக்குள் தாசில்தார் விசாரணை பண்ணிருக்கணும். விசாரணை பண்ணி உங்களுக்கு எழுத்து மூலமாக தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரி, இவர் கொடுக்க தவறிட்டாரு, அறுபது நாட்களுக்குள்ள அவர் விசாரணை பண்ணல.
அவர் நமக்கு பதில் கடிதமும் கொடுக்கல. இல்ல அப்படியே கொடுத்திருக்காரு அப்படின்னா வட்டாட்சியர் கொடுத்த பதில்ல நமக்கு திருப்தி இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? கோட்ட அளவில் ஒரு மேல்முறையீட்டு குழு ஒண்ணு இருக்கு. அந்த கோட்ட அளவில் மே இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு குழுவுக்கு நம்ம மேல்முறையீடு செய்யணும். அப்ப அந்த மேல்முறையீட்டை அந்த கோட்ட அளவில் இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு அலுவலர்கள் எவ்வளவு காலத்துக்குள் விசாரணை செய்யணும் அப்படின்னா முப்பது தினங்களுக்குள் விசாரணை செய்யணும். அந்த முப்பது தினங்களுக்குள் அவங்க என்ன பண்ணணும்? விசாரணையை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மேல்முறையீட்டு குழுவானது வட்டாட்சியர் மற்றும் நில அளவையர் உதவியுடன், இந்த மேல்முறையீட்டு குழுவுல இருக்கிறாங்களா அவங்க என்ன பண்ணணும்? இவங்க ஏற்கனவே வட்டாட்சியர் விசாரணை பண்ணது சரியில்லைன்னு சொல்லி தான் மேல்முறையீடு வந்திருக்காங்க. இல்ல வட்டாட்சியர் விசாரணை செய்யலன்னு சொல்லி மேல்முறையீடு வந்திருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மேல்முறையீட்டு குழுவுல இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு குழு உறுப்பினர்கள், வருவாய் கோட்டாட்சியர், துணை போலீஸ் சூப்பரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎஸ்பி, நில அளவை துணை ஆய்வாளர், இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வட்டாட்சியர் மற்றும் நில அளவையர் உதவியுடன் மனுதாரருக்கு இந்த இடத்த நாங்க பார்வையிட வாரோம், விசாரணை செய்ய வாரோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நீங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கணும், இல்ல தெரியப்படுத்திருக்கணும். தெரியப்படுத்திட்டு இந்த மேல்முறையீட்டு கோட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழு என்ன பண்ணணும்னா சம்பந்தப்பட்ட இடத்துல போய் ஆக்கிரமிப்பு இருக்கா இல்லையான்னு உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தி ஒரு அறிக்கை தயார் பண்ணணும். இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்குள் நடக்கணும்னா முப்பது நாட்களுக்குள் நடக்கணும். ரெண்டாவது இதை என்ன சொல்றாங்க, இந்த மேல்முறையீட்டு குழு ஒவ்வொரு மாதமும் கூடணும்னு சொல்லுது. இந்த கோட்டாட்சியர், நில அளவை துணை ஆய்வாளர், டிஎஸ்பி இவங்க எல்லாருமே ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு முறை வந்து கூடணும். அந்த ஒரு முறை கூடி அவங்க என்ன பண்ணணும்னா எவ்வளவு புகார் மனுக்கள் வந்திருக்கு மேல்முறையீட்டு குழுவுக்கு, அந்த புகார் மனுவை எடுத்துட்டு விசாரணைக்கு போகணும். போய் அந்த மனுக்களை நீங்க விசாரணை செய்து அதுக்கு உரிய தீர்வை நீங்க கொடுக்கணும். அங்க ஆக்கிரமிப்பு இருக்குன்னு நினைச்சா நீங்க ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்லுது. சரிப்பா, இவங்களும் அந்த மே கோட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழுவும் அந்த மனு மீது விசாரணை செய்யல. அவங்க இல்ல விசாரணை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு நமக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாவட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழுட்ட முறையிடணும். நிறைய நபர்கள் சொல்றீங்க, சார் நீங்க வந்து மனு கொடுக்குறீங்க, உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க, நாங்க மனு கொடுக்க எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க எப்படிதான் உங்களுக்கு தெரியல, எங்க மனுவே விசாரணை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இது வரைக்கும் நம்ம சேனல்ல நிறைய காணொலிகள் பதிவு செஞ்சிருப்போம். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வாய்மொழியாக வார்த்தையாக நம்மளா வந்து சொல்றது இல்ல. நீதிமன்ற தீர்ப்பா இருக்கும், இல்ல சுற்றறிக்கையாக இருக்கும், இல்ல அரசாணையாக இருக்கும். இதை மேற்கோள் காட்டி தான் நம்மளுடைய மனுவே இருக்கும். நம்ம மனுக்களை எடுத்து பாருங்க, தொண்ணூறு சதவீதம் வந்து சட்பிரிவுகளை மேற்கோள் காட்டியிருப்போம். அப்படி மேற்கோள் காட்டி நீங்க எழுதும் பட்சத்துல அதை விசாரணை செய்யவே தேவையில்லை, நேரடியாக தீர்ப்பு தான் எழுதணும் அந்த மாதிரி மனுக்களை பார்த்துட்டு. அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த அரசாணையை பின்பற்றி ஐநூத்தி நாற்பதை பின்பற்றி நீங்க மனு கொடுத்த நபர்கள் இந்த வழிமுறையில நீங்க கொடுத்துருக்கலான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்படி பார்த்துட்டு நீங்க நம்ம கொடுத்தது சரிதான், அப்ப நமக்கு விசாரணை நடத்தப்படல அப்படின்னு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. இல்ல நீங்க கொடுத்ததே வந்து தவறு அப்படின்னா மீண்டும் ஒரு முறை நீங்க மனு கொடுங்க. சரி, கோட்ட அளவில் கொடுக்கப்பட்ட மனுவுக்கு விசாரணை செய்யல, இல்ல விசாரணை செய்து வழங்கிய தீர்ப்பு நமக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா நம்ம மேல்முறையீடாக மீண்டும் எங்க போனா மாவட்ட அளவிலான ஒரு குழு இருக்கு. இந்த மாவட்ட அளவிலான குழுவுக்கு யாரு அந்த குழு உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர், ரெண்டாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மூணாவதாக நில அளவை உதவி இயக்குனர். இவங்க மூணு பேர் அந்த குழுவுல இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேல்முறையீட்டு மனுவை வாங்கி சம்பந்தப்பட்ட இடத்தை நேரடியாக போய் பார்வையிடலாம். பார்வையிட்டுட்டு சம்பந்தப்பட்ட நபரை விசாரணை செய்யலாம். விசாரணை செஞ்சு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி ஒரு தீர்ப்பு வழங்கணும். இல்ல அங்க ஆக்கிரமிப்பு உண்மையாகவே அரசிடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பை அவங்க அகற்றலாம். இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்குள் நடக்கணும் அப்படின்னா முப்பது நாட்களுக்குள் நடக்கணும். முப்பது நாட்களை தாண்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லி இருக்கு பாருங்க. ரெண்டாவது, மாவட்ட அளவிலான வழிகாட்டுதல் குழுன்னே ஒரு குழு இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், பொது வழிகாட்டுதல் சொன்னோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாலுகா அளவில் வழிகாட்டுதல் சொன்னோம், கோட்ட அளவில் ஒரு குழு இருக்குன்னு சொன்னோம், மாவட்ட அளவில் ஒரு குழு இருக்குன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான்காவதாக மாவட்ட அளவிலான வழிகாட்டுதல் குழுன்னு ஒரு குழு இருக்கு. இந்த வழிகாட்டுதல் குழு என்ன அப்படின்னா ஏற்கனவே ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அன்று அரசாணை நிலை எண் நூத்தி அஞ்சின் படி வருவாய்த்துறை மூலம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவோட வேலையே என்னன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில இந்த குழு இருக்கு. இந்த குழுவோட வேலை என்னன்னா இந்த குறைதீர் குழுக்கள்னு ஒரு குழு இருக்கும். ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பை அகற்றுவது சம்பந்தமான புகார் மனுக்கள் வருது, அந்த புகார் மனுவுக்கு எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழு ஆரம்பிக்கணும். குழு மூலியமா அந்த சம்பந்தப்பட்ட புகார் மனுக்களை விசார விசாரிச்சு அந்த குறைதீர் குழுக்கள்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த குழு போய் நேரடியாக விசாரணை செஞ்சு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பை அகற்றணும். இதெல்லாம் செயல்படுதா அப்படின்னு தான் அந்த சத்யநாராயண் அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் அவர்கள் கேட்கிறாங்க. இவ்வளவு வழிகாட்டுதல் இருக்குன்னு சொல்றீங்க, இதெல்லாம் செயல்படுதா? ஏற்கனவே குறைதீர் குழுக்கள் ஒண்ணு இருக்குன்னு சொல்றீங்க, அரசாணை நூத்தி அஞ்சின் படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இயற்றிருக்கீங்க, இது செயல்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இன்று நான் வழங்கக்கூடிய தீர்ப்புக்கு அப்புறம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நீங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு குறைதீர் குழுக்கள் அமைச்சிருக்கீங்கல்ல, இந்த குழுக்கள் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. அதை நீங்க ஒரு துண்டு பிரசுரம் மூலம் தெரியப்படுத்துவீங்களா, இல்ல ஊடகங்கள் மூலம் தெரியப்படுத்தினாலும் சரி, இல்ல தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்தினாலும் சரி, கட்டாயமாக மாவட்ட அளவில் இப்படி ஒரு குழுக்கள் இருக்கு மாவட்ட ஆட்சியரின் தலைமையில் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. ஏற்படுத்தி அந்த புகார் மனுக்களை வாங்கி ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த அரசு இடத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தலைமை கூடுதல் செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் நில நிர்வாக ஆணையர் கட்டாயமாக கண்காணிக்கணும்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அரசாணை ஐநூத்தி நாற்பதுல இந்த வழிகாட்டுதல் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதோடைய கால அளவு பாத்தீங்கன்னா தாசில்தார் வந்து அறுபது நாள் எடுத்துக்கிறணும், அந்த கோட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழு முப்பது நாள் எடுத்துக்கிறணும், மாவட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழு முப்பது நாள் எடுத்துக்கிறணும். இப்படி முப்பது நாள் முப்பது நாள் ஆக மொத்தம் எவ்வளவு நாள்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள். நூத்தி இருபது நாள்ல அந்த விசாரணை முடிஞ்சு அறிக்கை தாக்கல் பண்ணி அந்த இடத்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்றாங்க. எத்தனை இடங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டிருக்குன்னு தெரியல இவ்வளவு காலத்துல. இந்த அறுபது தினங்களுக்குள்ள தாசில்தாரு விசாரணை பண்றாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். மேல்முறையீட்டு குழு மாதம் மாதம் வந்து இது சம்பந்தமா விசாரணை செய்வதற்கு கூடுதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அந்த கோட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழு, மாவட்ட அளவிலான மேல்முறையீட்டு குழு மாதம் மாதம் கூடி அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இவ்வளவு வழிகாட்டுதல்கள் சொல்லியும் பல இடங்கள்ல இன்னும் ஆக்கிரமிப்பு அகற்றப்படலை. அந்த மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயல். மீண்டும் ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.